நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே கொரோனா காலத்தில் தடுப்பு பணிகளில் ஈடுபட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது கொரோனா காலத்தில் முன்கள பணியாளர்களாக இருந்த ஊரக தொழிலாளர்களுக்கு 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். என்னென்ன கோரிக்கைகளை அவர்கள் முன்வைக்கின்றனர்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், மாவட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளருக்கு மாவட்ட ஆட்சியாளரால் நியமிக்கப்படும் ஊராட்சி செயலாளர் உள்ளிட்ட நிரந்தர பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்பட வேண்டும். கொரோனா காலத்தில் தடுப்பு பணியில் ஈடுபட்ட அனைத்து தொழிலாளருக்கும் அரசு உத்தரவாதம் அளித்ததுபடி ஊக்கத்தொகை வழங்கப்பட வேண்டும். வட்டார மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் கணினி இயக்குநர்களுக்கு அந்த நிரந்தரமான பணிகள் வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கம் சார்பாக இன்று தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை செல்லப்பாண்டியன் சிலை அருகே சோத்து சட்டியுடன் காத்திருப்பு என்ற நூதன போராட்டத்தில் அவர்கள் சற்று முன் துவங்கியுள்ளார்கள். இந்த போராட்டத்தின் போது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசை கண்டித்து தங்கள் கோஷங்களை எழுப்பிக் கொண்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் போது சுமார் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களுடைய கைகளில் தூக்கு சட்டியோடு போராட்டத்தில் பங்கேற்ற சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திக் கொண்டுள்ளது. தொடர்ந்து தமிழக அரசு இன்று மாலைக்குள் இதற்கான முடிவு என்பது அறிவிக்கப்பட வேண்டும். தேர்தல் வாக்குறுதியில் தமிழக முதலமைச்சர் அறிவித்த அந்த அறிவிப்பை தான் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் தங்களுடைய அந்த போராட்டத்தை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பிக் கொண்டு வருகிறார்கள். இதுவரை தமிழக அரசு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் வருகின்ற 5ஆம் தேதியிலிருந்து இவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் முடிவு செய்துள்ளார்கள். வினோத்.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.